திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்புத்துறை சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணி திருவள்ளூரில் உள்ள முக்கிய சாலைகளின் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதில் குழந்தைகளை கட்டாயம் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும், குழந்தை திருமணத்தை தடுத்திட வேண்டும், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க வேண்டும், பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த அனைவரும் உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கமும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாதத்தையும் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு நலத்துறை அலுவலர் நிஷாந்தினி மற்றும் அரசு அலுவலகங்கள் பலர் கலந்து கொண்டனர்.